துளிநிலா, good morning.
Very good morning.
Okay, இன்னைக்கு நான் உங்ககிட்ட அஞ்சு ஜிகே கொஸ்டின் கேட்பேன். அதுவும் பாலிட்டியில் ஆர்டிக்கல் சம்மந்தமாக கேட்பேன். நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா?
நீங்கள் பேசுங்க, நான் ஆன்சர் கரெக்டாக பண்ணுறேன்.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்குறேன்.
ஓகே.
நீங்கள் புக்கை பார்க்கக்கூடாது, அப்பா தான் பார்க்கணும். First question, குடியரசுத் தலைவருடைய மன்னிக்கக்கூடிய அதிகாரம் எந்த ஆர்டிக்கல் இருக்குது?
okay. Article seventy two.
Super, கரெக்டான ஆன்சர். ரெண்டாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் பதவி நீக்கத்திற்கான ஆர்டிக்கல் எந்த சட்டப்பிரிவு?
Okay.
பதவி நீ குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம்.
Article sixty one.
A very good, super. Third question, இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட ஆர்டிக்கல் எதில் இருக்கு?
Okay. Articles seventy six.
Super, third question complete, கரெக்டாக சொல்லிட்டீங்க. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின்,
ஓகே.
சட்ட மேலவை பற்றிய உருவாக்கம், சட்ட மேலவை உருவாக்கம் நீக்கம் இது சம்பந்தப்பட்ட ஆர்டிக்கல் எதில் இருக்கு?
Article one sixty nine.
ஏ சூப்பர். கடைசி கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின், மாநில ஆளுநர் பிறப்பிக்கும் அவசர சட்டம் பற்றிய ஆர்டிக்கல் எந்த article?
கேளுங்க. Article two one three.
ஏ ஃபைவ் கொஸ்டின்ஸு கரெக்டா போட்டுங்க. ம் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்,
ம்
இது ரொம்ப முக்கியமாக படிச்சுட்டு வாங்கி எக்ஸாமில் கேட்பாங்க.
ம்
நீங்கள் எக்ஸாமில் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெல் கலர் கிளிக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீட்டில் செஞ்சுக்கிறேன்.
துளிர்மா, நான் உங்கள்கிட்ட தமிழிலிருந்து ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்பேன். நீங்கள் பாடல் வரி ஆசிரியர்கள்லாம் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா?
நீங்கள் கேளுங்க, நான் கரெக்டாக பேசுகிறேன்.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்கட்டுமா?
கேளுங்க.
ம் ஓகே, நீங்கள் புக்கு பார்க்கக்கூடாது, அப்பா தான் பார்க்கணும், ஓகேவா? ம் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, இதனுடைய ஆசிரியர் யார்?
சரி. பாரதிதாசன்.
Very good. Okay, ரெண்டாவது கேள்வி. ஓகே, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, இதனுடைய ஆசிரியர் யாரு?
ராமலிங்கனார்.
ஏ செல்லக்குட்டி, வெரி குட்ரா. மூணாவது கேள்வி கஷ்டமாக கேட்குறேன்.
கண்டிப்பா.
ம் மூணாவது கேள்வி. ஆ யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். இதனுடைய ஆசிரியர் யார்?
பாரதியார்.
ஏ வெரி குட்டுடா. சரி ஓகே, அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் கேட்குறேன்.
ஓகே.
ரொம்ப கஷ்டமாக கேட்குறேன்.
கேக்குதுங்கப்பா.
மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. இதோடைய ஆசிரியர் யாரு?
கவிமணி தேசிகை விநாயகர் பிள்ளை.
ஏ சூப்பர்ரா. சரி ஓகே, லாஸ்ட் கொஸ்டின். ஓகேவா, கடைசி கொஸ்டின். இரட்டை கிழவி போல், அதாவது ஃபிஃப்த்து கொஸ்டின், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. இதனுடைய ஆசிரியர் யாரு?
சுரதார்.
ஏ அஞ்சு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமா? வெரி குட், போட்டுங்க. அவங்ககிட்ட சொல்லுங்கள் மறக்கக்கூடாதுன்ட்டு.
அவங்க மறக்கூடாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பெல் காலை கிளிக் பண்ணுங்க. பாய், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.